சேலம் நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளரும் சேலம் மேற்கு மாவட்ட திமுக செயலாளருமான TM Selvaganapathi தேர்தல் பிரச்சாரத்தை இன்று துவக்கினார். சேலம் வடக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கன்னங்குறிச்சி பேரூராட்சி பகுதியிலிருந்து சேலம் மத்திய மாவட்ட திமுக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான ராஜேந்திரன் தலைமையில் பிரச்சாரம் தொடங்கப்பட்டது. பிரச்சாரத்தின் போது சந்தையில் உள்ள சிறு வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களிடையே செல்வகணபதி வாக்கு சேகரித்தார். தொடர்ந்து திறந்த வாகனத்தில் சின்னமாரியம்மன் கோவில், சாய்பாபா அவென்யூ மற்றும் தாமரை நகர், கன்னங்குறிச்சி பிரதான சாலை போன்ற பகுதிகளில் திறந்த ஜீப்பில் சென்று பொதுமக்களிடையே வாக்கு சேகரித்தார். பிரச்சாரத்திற்கு சென்ற அனைத்து பகுதிகளிலும் திமுக வேட்பாளர் செல்வ கணபதிக்கு பொதுமக்கள், குறிப்பாக பெண்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். வாக்காளர்களிடையே உரையாற்றிய திமுக வேட்பாளர் செல்வ கணபதி, வெள்ளி தொழில் அதிக அளவில் உள்ள சேலத்தில் சில்வர் பார்க் அமைத்திட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார்.
தமிழ்நாட்டை வஞ்சித்திருக்கிற, தமிழ்நாட்டுடைய உரிமைகளை எல்லாம் இன்றைக்கு பறித்திருக்கிற, தமிழ்நாட்டுக்கு உரிய நியாயமான நிதிகளை தர மறுத்திருக்கிற, தமிழனை இரண்டாதர குடிமகனாக பாவித்துக் கொண்டிருக்கிற, நிர்வாக சீர்கேட்டின் மொத்த உருவமாக விளங்கிக் கொண்டிருக்கிற, மத்திய மாநில உறவுகளை காலிலே போட்டு மிதித்திருக்கிற மோடி ஆளக்கூடாது என்பதுதான் நம்முடைய கோரிக்கை.
சேலம் நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளரும் சேலம் மேற்கு மாவட்ட திமுக செயலாளருமான TM Selvaganapathi தேர்தல் பிரச்சாரத்தை இன்று துவக்கினார். சேலம் வடக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கன்னங்குறிச்சி பேரூராட்சி பகுதியிலிருந்து சேலம் மத்திய மாவட்ட திமுக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான ராஜேந்திரன் தலைமையில் பிரச்சாரம் தொடங்கப்பட்டது. பிரச்சாரத்தின் போது சந்தையில் உள்ள சிறு வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களிடையே செல்வகணபதி வாக்கு சேகரித்தார். தொடர்ந்து திறந்த வாகனத்தில் சின்னமாரியம்மன் கோவில், சாய்பாபா அவென்யூ மற்றும் தாமரை நகர், கன்னங்குறிச்சி பிரதான சாலை போன்ற பகுதிகளில் திறந்த ஜீப்பில் சென்று பொதுமக்களிடையே வாக்கு சேகரித்தார். பிரச்சாரத்திற்கு சென்ற அனைத்து பகுதிகளிலும் திமுக வேட்பாளர் செல்வ கணபதிக்கு பொதுமக்கள், குறிப்பாக பெண்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். வாக்காளர்களிடையே உரையாற்றிய திமுக வேட்பாளர் செல்வ கணபதி, வெள்ளி தொழில் அதிக அளவில் உள்ள சேலத்தில் சில்வர் பார்க் அமைத்திட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார்.
தமிழ்நாட்டை வஞ்சித்திருக்கிற, தமிழ்நாட்டுடைய உரிமைகளை எல்லாம் இன்றைக்கு பறித்திருக்கிற, தமிழ்நாட்டுக்கு உரிய நியாயமான நிதிகளை தர மறுத்திருக்கிற, தமிழனை இரண்டாதர குடிமகனாக பாவித்துக் கொண்டிருக்கிற, நிர்வாக சீர்கேட்டின் மொத்த உருவமாக விளங்கிக் கொண்டிருக்கிற, மத்திய மாநில உறவுகளை காலிலே போட்டு மிதித்திருக்கிற மோடி ஆளக்கூடாது என்பதுதான் நம்முடைய கோரிக்கை.